அண்ணா அக்கா உங்கள் உண்மையான பொண்டாட்டியா? இல்லை வாடகைக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன் இவளை. பக்கத்தில் அன்றைக்கி போயிட்டு இருந்தேன், நம்ம ஒரு பக்கம் புதுசாக கடை போட்டிருக்காங்க, இங்கே பொண்டாட்டிகள் விற்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் அங்கே உள்ளே போனேன். இருக்கிறதுலே இந்த பொண்டாட்டியை தூக்கிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு வேணும்னா நான் கான்டாக்ட் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்கேன், போய் கேளுங்க. என்னையா இது கேள்வி? வாடகையாக பொண்டாட்டியே பிடிச்சிட்டு வந்துட்டு பொண்டாட்டின்னு பாவியே, இது உண்மையான பொண்டாட்டி தான். எத்தனை திருப்பி சொல்ல? இன்னொரு கமெண்ட், அண்ணா உங்களுக்கு உண்மையிலேயே கல்யாணம் ஆயிடுச்சா இல்லை சும்மா விளாடுறீங்களா? இவ்வளோ பெரிய பொண்ணை இங்கே விட்டுட்டு கர்ப்பமாக்கி வேற வச்சிருக்கேன், ப்ரெக்னென்ட் ஆகிக்கிட்டு, இதில் எவனாட்டு சும்மான்னு சொல்லுவானா பொண்டாட்டின்னு கல்யாணம் முடியலன்னு? நீங்கள் என்ன ஷார்ட் ஃபிலிமாக எடுத்துகிட்டு இருக்காவியே சும்மா நடிக்கிறதுக்கு? ஆ ம் பாருங்க, எவ்வளோ சொன்னாலும் அந்த தங்கம் சிரிச்சிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிரிட்டு கிரிட்டு கப்பிள்ஸ்னு சொல்லிட்டு சேனல் ஆரம்பிச்சோன்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தோராயிரம் ஃபேமிலிஸ் வந்துட்டீங்க, ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. அந்த சேனல் தெரியாதவங்க கமெண்ட்ல பின் பண்ணி வைக்க, போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ் மைண்ட் வாய்ஸோட கொலா பண்ணியிருப்போம், அதில் போய் பார்த்துக்கோங்க. லவ் you Raj ஃபேமிலிஸே.